அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாங்கள் நான்கு விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். இந்த நான்கு விடயங்களில் ஒன்று உங்களிடம் இருந்தால் கூட உங்களுக்கு வறுமை ஏற்படும், கஷ்டம் ஏற்படும், மகிழ்ச்சி இல்லாமல் போய்விடும். உங்கள் வாழ்விலிருந்து அல்லாஹ் பரக்கத்தை எடுத்து விடுவான். இதில் முதலாவது விடயம் வட்டி எடுப்பது ஆகும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், நீங்கள் வட்டியை நியாயப்படுத்தி வட்டியை வாங்குபவர்களாக இருந்தால் நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் போர் தொடுப்பதை போன்றதாகும் என்று. அந்த அளவுக்கு இந்த பாவத்தை பற்றி அல்லாஹ் எச்சரிக்கை விடுத்துள்ளான். நாங்கள் நினைக்கலாம், வட்டி எடுப்பதனால் எங்களுக்கு எப்படி பணம் குறைய போகிறது, எப்படி பரக்கத் இல்லாமலாகப் போகிறது, வட்டி எடுப்பதனால் எங்களுக்கு பணம் அதிகமாகத்தானே வரப்போகின்றது என்று. அல்லாஹ் எதை தடுத்திருக்கின்றானோ அதை நாங்கள் செய்தால் அதில் எந்த ஹைரும் இருக்காது. இந்த வட்டி பணத்தை கொண்டு நாங்கள் உணவு உண்டாலோ, ஆடை அணிந்தாலோ, அல்லது வீடு வாசல்கள் சொத்து சுகங்களை சேர்த்தாலோ அதில் எங்களுக்கு ஒரு நன்மையுமே கிடைக்கப் போவதில்லை. அனைத்துமே பாவமான செயல்களே. இதை பற்றித்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், பிரயாணிகளின் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனால் ஒருவர் பிரயாணம் செய்கின்றார், அவருடைய ஆடை உடல் அனைத்தும் அழுக்காக இருக்கின்றது, அவருக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, உணவு இல்லை. ஆனால் அவர் அல்லாஹ்விடம் கையேந்தி பிரார்த்திக்கின்றார். அந்த துஆவை அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்வான்? ஏனென்றால் அவருடைய ஆடை ஹராமானதாக இருக்கின்றது, அவர் உண்ட உணவும் ஹராமானதாக இருக்கின்றது. அவர் எவ்வளவு மன்றாடினாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. எனவே வட்டி ஹராமானதாகும். எனவே நாம் வட்டி காசின் மூலம் என்ன ஒரு விடயங்களை செய்தாலும் அல்லது நாம் தான தர்மங்கள் செய்தாலும் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். எங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட மாட்டாது. வட்டியை பற்றி அல்லாஹ் ஏராளமான இடங்களில் குர்ஆனிலும் சரி ஹதீஸ்களின் வாயிலாகவும் சரி எங்களுக்கு எச்சரிக்கை விடுத்து கொண்டே இருக்கின்றான். எனவே அல்லாஹ் எந்த ஒரு விஷயத்தை தடை செய்திருக்கின்றானோ அந்த விடயங்களின் பக்கம் நாங்கள் நெருங்கவே கூடாது. அப்படி நாங்கள் வட்டி எடுப்பவர்களாக இருந்தால் எங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. எடுத்த வட்டி ஏதோ ஒரு வழியில் எம்மை விட்டு போய்க்கொண்டே இருக்கும். எங்களுக்கு வட்டி எடுப்பது லாபகரமாக தோன்றினாலும் அதை கொண்டு அல்லாஹ் எங்களுக்கு நட்டத்தையே ஏற்படுத்துவான். எனவே வட்டி எடுப்பதானது பரக்கத்தை போக்கும், வறுமையை உண்டாக்கும். நாம் அழுதழுது அல்லாஹ்விடம் மன்றாடினாலும் எங்களுடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இரண்டாவது என்ன என்று பார்த்தால் அளவுகளில் குறை செய்வது. அதாவது அளவை நிறுவையில் மோசடி செய்தல், குறை செய்தல் என்று சொல்லலாம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான் என்று.
நாம் வியாபாரம் செய்பவர்களாக இருக்கலாம். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் அளவை நிறுவை செய்யும் போது அதில் மோசடிகள் இடம்பெறலாம். அல்லது நாம் யாரிடமாவது இருந்து ஒரு பொருள் வாங்கியிருக்கலாம். ஒரு கிலோ வாங்கியிருந்தால் நாம் அதே ஒரு கிலோவை திருப்பி கொடுக்க வேண்டும். அதில் சிறிதளவு மோசடி செய்தாலும் சிறிதளவு குறைவிட்டாலும் அதுவும் அளவை நிறுவையில் மோசடிதான். எனவே இவ்வாறு செய்வதன் மூலம் எங்களுக்கு கேடுதான் உண்டாகும். இதைத்தான் அல்லாஹ் அளவை நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான் உண்டாகும் என்று சொல்லுகின்றான். இதன் மூலம் எங்களுக்கு வறுமைதான் ஏற்படும். எனவே ஆண்கள் இவ்வாறான தவறுகளை வியாபாரத்தில் அதிகமாக செய்கின்றார்கள். பெண்கள் வீடுகளில் இவ்வாறான தவறுகளை செய்கின்றார்கள். இது நாம் பொருட்கள் வாங்குவது விற்பதாக இருக்கலாம், அல்லது ஏதாவது சொத்துக்களை பிரிப்பதாகவும் இருக்கலாம். இவ்வாறான சந்தர்ப்பங்களிலும் இவ்வாறு நாம் அளவை நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களாக இருப்போம். எனவே நாம் இந்த பாவத்தை விட்டும் எங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். மூன்றாவது விடயம் என்னவென்று பார்த்தால் ஜக்காத் கொடுக்காமல் இருப்பது. எங்களுக்கு ஜக்காத் கடமையாக இருந்தும் எங்களுடைய பொருட்கள் ஜக்காத்துடைய நிசாவின் அளவை அடைந்திருந்தும் நாம் வருடா வருடம் அதற்கு கணக்கு பார்த்து ஜக்காத் கொடுக்காமல் இருப்பதும் எங்களுக்கு வறுமையை ஏற்படுத்தும். எனவே எங்களிடம் ஜக்காத்தின் நிசாவை அடைந்த நகைகள் இருக்கலாம், சொத்துக்கள் இருக்கலாம், தானியங்கள் இருக்கலாம், ஆடு மாடுகள் இருக்கலாம். இவற்றுக்கு ஜக்காத் கடமையாக இருப்பின் நாம் அதற்குரிய கணக்கை பார்த்து வருடா வருடம் ஜக்காத் கொடுக்க வேண்டும். பெண்களிடம் அதிகமாக நகைகள் இருந்தால் அதற்கு ஜக்காத் கடமையாக இருந்தால் அதற்குரிய ஜக்காத்தை ஆண்கள் நிறைவேற்ற வேண்டும். ஆனால் ஜக்காத் கொடுக்கும் விடயத்தில் நம்மில் அநேகமானோர் பொடுபோக்காக இருக்கின்றார்கள். எனவே நாம் ஜக்காத் கொடுப்பதன் மூலம் எங்களுக்கு குறைவு ஏற்படலாம் என நாம் எண்ணலாம். ஆனால் அது எங்களுடைய கண்களுக்கு குறைவது போன்றிருந்தாலும் அல்லாஹ் அதில் எங்களுக்கு பரக்கத்தை ஏற்படுத்துவான், வறுமையை போக்குவான், எங்களுடைய சொத்துக்களையும் செல்வங்களையும் ஆபத்துக்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். எனவே ஒவ்வொரு வருடமும் நாம் எம்முடைய பொருட்களுக்கு ஜக்காத் கொடுத்து வருவதை வளமையாக்கிக் கொள்ள வேண்டும். அதன் மூலம் எங்களுடைய சொத்துக்களையும் செல்வங்களையும் பாதுகாத்து கொள்ளலாம். அதில் பரக்கத்தை அல்லாஹ் உண்டாக்குவான். நான்காவது விபச்சாரம் செய்வது. விபச்சாரம் என்று பார்த்தால் நாம் கண்களால் செய்வதும் கூட விபச்சாரம்தான். இன்று எங்களுடைய கைகளுக்கு அடக்கமாக கை தொலைபேசி இருக்கின்றது. அதில் ஆபாசமான காட்சிகள் நிறைந்திருக்கின்றன. அல்லாஹ் தடுத்தவற்றை நாம் பார்ப்பதும் இதில் அடங்கும். இதுவும் நாம் கண்களால் செய்யும் விபச்சாரம்தான். இது போன்ற சந்தர்ப்பங்களில் ஷைத்தான் எங்களுடன் இருப்பான். அவன் இது போன்ற ஆபாசமான காட்சிகளை பார்க்கும்படி எங்களை தூண்டுவான். அதன்பால் எங்களை கொண்டு சென்று எங்களை வழிகெடுக்க முயற்சி செய்வான். உன்னை யாரும் பார்க்கவில்லை, ஏன் நீ இதை பார்க்க கூடாது என்ற ஓர் எண்ணத்தை ஷைத்தான் எங்களுடைய மனதிலே தோற்றுவிப்பான். இதன் மூலம் எங்களுடன் இருக்கும் அல்லாஹ்வை மறந்து நாம் இவ்வாறான தீய காட்சிகளை பார்க்கும் பொழுது அதுவும் விபச்சாரத்தினுள் சேரும். எனவே நாம் விபச்சாரத்தை எந்த வகையில் செய்தாலும் அது எங்களுக்கு வறுமையை ஏற்படுத்தும், பரக்கத்தை போக்கிவிடும். நாம் இவ்வாறான பாவ செயல்களில் ஈடுபடும் போது எங்களிடமிருந்து உண்மை இல்லாமல் போய்விடும். நாங்கள் செய்யும் தப்பு தவறுகளை மறைப்பதற்காக மற்றவர்களிடம் பொய்யை பேச வேண்டிய நிலைமை ஏற்படும். அதன் போது எங்களிடமிருந்து உண்மை இல்லாமல் போய்விடும். மற்றவர்களோடு உண்மையாக நேர்மையாக எங்களால் நடக்க முடியாது. எப்பொழுதுமே நாங்கள் பொய் உரைத்தவர்களாக எங்களுடைய குற்றம் குறைகளை மறைப்பதற்கே முயற்சி செய்து கொண்டிருப்போம். எனவே நாம் எங்களுக்கு வறுமையை ஏற்படுத்தும் வட்டி, அளவை நிறுவையில் மோசடி செய்தல், ஜக்காத்தை ஒழுங்காக கொடுக்காமல் இருத்தல் மற்றும் விபச்சாரம் செய்தல் ஆகிய இந்த பாவகரமான செயல்களை விட்டும் எங்களை பாதுகாத்து கொள்ளுவோம். நாம் இவற்றை விட்டும் எங்கள் வாழ்வை பாதுகாத்து கொண்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுடைய வாழ்வில் எல்லா சந்தர்ப்பங்களிலுமே பரக்கத்தை ஏற்படுத்துவான். ஹராத்தை விட்டும் அல்லாஹ் தடுத்தவற்றை விட்டும் எங்களை நாங்கள் பாதுகாத்து கொள்ளுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.